நமோ.
ஓம் நந்திசாய நம.
ஓம் திருமூல தேவாய நமோ.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய. ஐயாவை நாடி வர அன்பர்களுக்கெல்லாம் இங்க ஏதாவது துன்பங்கள் இருக்கும்போது ஐயா ஒரு உபாயம் சொல்றீங்க, அன்னதானம் வந்து செஞ்சுட்டு வர சொல்லி சொல்றீங்க.
இங்கே வந்தால் வெகு பேர் சொல்லியிருக்காங்க, எங்கிட்ட நேராக சொல்லியிருக்காங்க. எல்லாரும் தீராத வைத்தியோடி இருந்ததுக்கு இப்போ நான் சாப்பிட்டேன், நோய் தீர்ந்துச்சுனாரு. இப்போ அடிச்சரி 9 ரூபா தான் இருப்போம். ஒரு கை கால் வராமல் இருந்துச்சு, இங்கே வந்துட்டு போனேன், இப்போ நல்லா இருக்கேன், இப்போ நான் திருமணம் செய்யறான்னு கேட்டார். திருமணம் செஞ்சுக்கிட்டேன்.
ஐயாவை பார்க்க வர அன்பர்களுக்கெல்லாம் ஐயா வந்து வயலூர்ல ஐயா 10 பட்டணம் கொடுங்க, திருவானைக்காவில போய் 10 பட்டணம் கொடுங்க, பழனியில போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றீங்க. பெரியவர்கள் உள்ள இடம்
சொன்னால் அது ஆசான் ஆறுமுக பெருமான் பழனியில் இருக்கணும். திருவானைக்காவலில் வந்து ஒரு மகான் இருக்கார். திருவானைக்காவல், பழனி, வயலூர், சாமிமலை, திருப்பரங்குன்றம் இது போன்ற முதுபெரும் 6 அறுபடை வீடு இருக்குது. எங்கே சென்றாலும் அங்கே அவர் தான் இருக்கிறார். போக மகரிஷி. போக மகரிஷி என்று சொன்னாலே ஆசானுடைய ஆசி பெற்றவர், அகத்தீசன் ஆசி பெற்றவர், அகத்தீசன் வையால் ஜோதிரிஷி என்று சொல்லப்பட்டவர். ஆக 6 படி வீடுகளிலும் ஆசான் போக மகரிஷி தான் அருள் செய்கிறார். ஆகவே அன்னதானம் செய்தால் 6 படி வீட்டை செய்ய வேண்டும். பழனி, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, மொத்தம் 6 படி வீடு.
6 படை இருக்குது.
6 படி வீடுல எங்கே செஞ்சாலும் சரி, அது ஆசான் ஆறுமுக பெருமானுக்கு செய்யப்பட்ட அன்னதானம் தான். அங்கே இருக்க இப்போ மனித வர்க்கம் கடவுளால் படைக்கப்பட்டது. கடவுளால் படைக்கப்பட்ட மனித இனத்துக்கு யார் உதவி செய்கிறானோ, யார் அன்னதானம் செஞ்சானோ அது கடவுளுக்கே செய்கிறதாக அர்த்தம்.
சரிங்க.
கடவுளால் படைக்க மனித இனத்துக்கு யார் ஒருவன் அன்னதானம் செய்தானோ அது கடவுளுக்கே கொடுத்த மாதிரி அர்த்தம். ஆகவே அதான் சொன்னேன், ஞானிகள் முதுபெரும் கோயிலாக இருக்கணும். அது ஞானிகள், அது அறுபடை வீடு அல்லது திருவானைக்காவல், சாமிமலை, பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணிகை, சாமிமலை, இது மாதிரி 6 படை வீடுகளில் எங்கேயாவது பசுவோடு ஏங்கியிருப்பான். நேற்று இரவு பூரா பசுவோடு இருப்பான். அவன் கையில் ஒரு 5 இட்லி ஒரு பிரசாதம் கொடுத்தோம்னா, சாப்பாடு கொடுத்தோம்னா, தயிர் சாதம், புளி சாதமோ ஏதோ இட்லியோ ஒரு 5 பொட்டை கொடுத்து அவன் வயிறு நிறைஞ்சால் ஆசான் ஆறுமுக பெருமான் பார்க்கிறார். அன்பு மகனே அஞ்சேல் யாம் வருகிறோம். ஆக எவன் ஒருவன் புண்ணியம் செய்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் ஆசான் அருள் செய்வார். புண்ணியவான்களுக்கு தான் அருள் செய்வார்கள் தவிர வேறு யாருக்கு அருள் செய்வார்.